ஒரு ஜெஸ்பில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் மீண்டும் ஒரு முறை புதியதொரு நாளுக்குள் நுழைய தன்னுடைய வார்த்தைகளின் மூலமாக எங்களுக்கு அழைப்பு விடுத்து நிற்கின்றார். கிறிஸ்துவனுடைய பிறப்பின் வருகையை அண்மித்துக் கொண்டிருக்கின்றோம், அவரை அனுபவிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே திருப்பாடல் ஆசிரியர் இவ்வாறு எங்களுக்கு சொல்லுகின்றார். நீதிமான்களே, புதியதொரு பாடல் ஆண்டவருக்கு பாடுங்கள். நீதிமான்களே, புதியதொரு பாடலை ஆண்டவருக்கு பாடுங்கள். புதியதொரு பாடல், புதியதொரு உள்ளம், புதிய வாழ்க்கை, புதிய சிந்தனை, புதிய எண்ணங்கள், இவைகளோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ முன்வர வேண்டும். ஆண்டவராகிய கிறிஸ்து பிறக்கப் போகின்றார், எங்களுடைய உள்ளத்திலே குடிகொள்ளப் போகின்றார். ஆகவே நாங்கள் ஒவ்வொருவருமே இறைவனை முழுமையாக அன்பு செய்து இறைவனுடைய தோழமையிலே பங்கு கொண்டு அவரோடு அவரிலே நாங்கள் நிலை பெற்று வாழ நாங்கள் ஆயத்தமாக வேண்டும். ஆண்டவர் அருளுகின்ற வரப்பிரசாதங்கள், ஆண்டவர் அருளுகின்ற ஆசீர்வாதங்கள் எல்லாமே எங்களுக்கு வேண்டும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல், ஆண்டவருடைய அருள் வளங்கள் இல்லாமல், ஆண்டவருடைய வரப்பிரசாதங்கள் இல்லாமல் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. ஆகவேதான் ஆண்டவருடைய அருள் வளங்களுக்காகவும் ஆண்டவருடைய வரப்பிரசாதங்களுக்காகவும் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களுக்காகவும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் பிறப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருளை பொழிகின்ற பிறப்பாக, ஆசீர்வாதத்தை பொழிகின்ற பிறப்பாக, மற்றவர்களை உற்று நோக்குகின்ற பிறப்பாக, மற்றவர்களை அன்பின் பாதையிலே அழைத்துச் செல்லுகின்ற பிறப்பாக மாற எங்களுக்கு ஆண்டவர் வழிகாட்ட வேண்டும். வழிகாட்டும் தேவன் எங்கள் மத்தியிலே பிறக்க இருக்கின்றார். தயார் செய்வோம், எங்களுடைய உள்ளங்களை தயார் செய்வோம், தூய்மையாக்குவோம், எங்களுடைய உள்ளங்களை தூய்மையாக்குவோம், அகற்றுவோம் பகைமையை அகற்றுவோம், வெறுப்பை அகற்றுவோம், பொறாமையை அகற்றுவோம், அநீதியை அகற்றுவோம்.
இவ்வாறான செயற்பாடுகளை கைவிட்டுவிட்டு ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் செல்ல எங்களை நாங்கள் ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவருடைய பிறப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதங்களாக இருக்கட்டும், வரப்பிரசாதங்களாக இருக்கட்டும், ஆண்டவருடைய அருள் வளங்களாக எங்களுக்கு இருக்கட்டும். இந்த உயரிய எண்ணங்களோடும் விசுவாசத்தோடும் இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய பிள்ளைகளாக நாங்கள் உருமாற்றப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.